இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வடசென்னை பாரதிய ஜனதா வேட்பாளர் பால் கனகராஜை ஆதரித்து தமாக தலைவர் GK Vasan பெரம்பூரில் பிரச்சாரம் செய்தார்.
சின்னம் ஒதுக்குவதற்கும் அனைத்திலும் பாரபட்சத்துடன் செயல்படும்.
சின்னம் ஒதுக்குறதுங்கிறது ஒரு முறையான சரியான பணியை ஒரு தலைவர் தன்னுடைய கட்சிக்கு செய்ய வேண்டிய கடமை. ஒரு தலைவர் அந்த கட்சிக்கு அந்த பணியை சரிவர செய்யவில்லை என்றால் அந்த கடமையிலிருந்து அவர் தவறி இருக்கிறார் என்று அர்த்தம். சின்னம் ஒதுக்குவதற்கு என்பதற்கு ஒரு கோட்பாடு இருக்கிறது. அந்த கோட்பாட்டின் அடிப்படையிலே நாம் செயல்பட வேண்டும். அதை கண்காணிப்பதற்கு தேர்தல் ஆணையம் இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை கண்காணிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஜனநாயகத்திலே நீங்கள் வழக்கு போடலாம் என்ற நிலை இருக்கிறது. இப்படி படிப்படியாக பல தலைவர்கள் முறையே சரியே கோட்பாடை செய்யாததினால் கோர்ட்டுக்கு சென்று கூட அவர்களுக்கு அவர்கள் கேட்ட சிம்பல் கிடைக்கவில்லை என்றால் அந்த பணிகளை அவர்கள் புரிதலின் அடிப்படையிலே செய்யவில்லை என்பதுதான் உண்மை நிலை. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை எடுத்துக்கொண்டால் 8.5 வருட போராட்டத்திற்கு பிறகுதான், சட்ட போராட்டத்திற்கு பிறகுதான் நாங்கள் சைக்கிள் சிம்பலை பெற்றிருக்கிறோம் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். 5 வருட காலமாக தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருக்கிறேன். 5 வருடத்திற்கு முன்னால் ஏன் என்னால் பெற முடியவில்லை? சட்டமன்ற தேர்தலிலே நாங்கள் விரும்பிய சின்னத்திலே ஏன் என்னால் நிற்க முடியவில்லை என்ற கேள்வியை நானே என்னை கேட்டு பார்த்துக் கொள்ள முடியும். அதற்கு காரணம் தேர்தல் ஆணையத்தினுடைய கோட்பாடுகளை முறையே சரியே செய்தால் உங்கள் சின்னம் உங்களுக்கு கிடைக்கும். அதை சரிவர செய்யாமல் ஆட்சியாளர்களை பழி போடுவது என்பது அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு.